அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது whatsapp புதிதாக வந்திருக்கும் meta AI பற்றித்தான். அதற்கு முன் இந்த சேனலை புதிதாக பார்ப்பவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். அப்போதுதான் அவர்களும் இதை பற்றி அறியக்கூடும். நன்றி. சரி வாருங்கள், meta AI என்றால் என்ன? இது whatsapp மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு AI update ஆகும். இந்த meta AI மூலம் பல விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இமேஜ்களை கூட உருவாக்கிக் கொள்ள முடியும். மேலும் இது வர்த்தக ரீதியாக உபயோகப்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே கீழே உள்ள இந்த meta AI symbol ஐ meta AI என டைப் செய்துவிட்டு யூஸ் பண்ணலாம். இதனால் உங்களுடைய பிரைவேசி மற்றும் செக்யூரிட்டியில எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. அச்சம் கொள்ள வேண்டியதில்லை. இது whatsapp இன் ஒரு சிறப்பான வரவாகும். இந்த விளக்கம் தங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் லைக் செய்யவும். நன்றி.